Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2 ரூபாய் நாணயம், national integration 2002 Hyderabad mint நாணயம். பின்புறம் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம் 2 rupees India என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் பாரத் இந்தியா என்றும் எழுதியிருக்கும். 2002ஆம் ஆண்டு வெளியான தேசிய ஒருங்கிணைப்பு national integration 2 ரூபாய் நாணயத்தின் மதிப்பு அதன் நிலை, அரிதான தன்மை, எரர் மற்றும் நாணயசாலை குறியீட்டை பொறுத்து மாறுபடும். இந்த நாணயம் காப்பர் நிக்கல் நாணயம், வெயிட் 6 கிராம், 26 mm diameter. நாணயத்தின் தேய்மானம், கீறல்கள், அழுக்கு போன்றவை அதன் மதிப்பை குறைக்கும். முழுமையாக புழக்கத்தில் இல்லாத UNC uncirculated நாணயங்கள் அதிக விலை போகும். இந்த நாணயம் காமன் கண்டிஷனாக இருந்தால் 2 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விலை போகும். ஃபைன் கண்டிஷனாக இருந்தால் அப்ராக்சிமேட்லி 30 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை விலை போகும். வெரிஃபை கண்டிஷனாக இருந்தால் 60 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை போகும். அன்சர்க்குலேட்டடு UNC கண்டிஷனாக இருந்தால் 250 ரூபாய் முதல் 320 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்களை சேகரிப்பாளர்கள் நாணயங்களை வாங்கும் பொழுது அது நாணயம் எந்த நிலையில் உள்ளது என்று ஆராய்ந்து அதற்கு மதிப்பீடு போட்டு உங்களிடம் கலெக்ட் பண்ணி கொள்வார்கள். நாணயத்தில் தேய்மானம் எவ்வளவு உள்ளது, கீறல்கள், அழுக்கு போன்றவைகள் இருந்தால் அந்த நாணயத்திற்கு மதிப்பு ரொம்ப குறையும். அதனால் நாணயங்கள் நல்ல கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் நான் சொன்ன இந்த விலைக்கு போகும்.
யூஎன்சி கண்டிஷனாக இருக்கும் நாணயங்களுக்கு மதிப்பு அதிகம். இந்த 2002 நாணயம் ஸ்டார் குறியீடு உள்ள நாணயத்திற்கு மதிப்பு அதிகம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.